ஏய் கவிடே வாடா, இங்க வாடா. என்னடா வேடிக்கை உனக்கு?
ஏடா
மாமா கொஞ்சம் ஜாயின் பண்ணி எடுத்து சொல்லு நம்மளை பத்தி. பாரு தரேன், எடுத்து சொல்லு.
அப்பா,
ம்
அண்ணா
தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஒரு எச்சகாலை நீ பார்த்திருக்க முடியாது.
என்னடி சி கருமலா என்ன
டேய் எடுத்து சொல்றா.
இந்த மாதிரி ஒரு ஆம்பளை
ஆ
ஆம்பளை
உங்க கூட பேசுறதுக்கு ஆம்பளை வேணுமா?
ஆம்பளை வந்துக்கிற அப்படியா?
சூப்பரான ஆள்.
எங்க ஆ எங்க போனீங்க?
இங்கெல்லாம் எங்கேயும் கிடைக்கல. எங்க நேரம் எங்க போனா? எங்க மாமா போனா? கம்முனு இருப்பா, நீ சொல்லு மாமா. ஆ, இங்க இருந்து நேரா திருத்துண்டு போன போய் என்ன மாமா உண்டு இது?
என்ன வண்டி?
ஆ, அதே ஊருக்குமா?
என்னடா?
அந்த ஊருக்கு போய் ஒருத்தரை புடிச்சிட்டு வந்திருக்கிறோம்.
ஆ என்ன கழுதியா பண்ணியா மாடா புடிச்சிட்டு வரதுக்கு வெறும்
எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு.
சரி சரி,
இருபது.
சத்தியமா தரேன், சத்தியமா தரேன்.
இது இருபது ரூபா தான் இருக்குது.
ஏய் கோட்டை வாங்கி தர சொல்றா, கோட்டை வாங்கி தர சொல்லு.
சத்தியமான
ஏய் ஆஞ்சு வாங்கி போட்டல, அதுக்காவது சொல்றா.
அயப்பட ஒரு பரதேசி.
சரி எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு,
அம்மா, இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில
ஆ சரி
எடுத்து சொல்லு, தரேன், எடுத்து சொல்லு. ம்
சொல்லுடி,
நிஜமாலும் இவன் நிஜமான மாட்டேங்கிற வேணும்.
சொல்லுங்கடா சொல்லுங்க.
இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில பிரசவ வார்டுல பொம்பளை எல்லாம் குழந்தை பெற்ற உடனே அந்த சத்
ஆ ஆமா. ஆ
எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு.
என்னடி இப்படி?
ஏண்டா
மூடி நீயே போய் சொல்ல
அண்ணா என்னன்னு சொல்லுங்களே.
சரி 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 பேசு.
பொழுது அடிச்சுட்டே அந்த அவன்டா அடிவா.
சொல்று சொல்று சொல்று
ஆ
சொல்லுங்கண்ணா சொல்லுங்க. நீங்க அண்ணன் மாதிரி, நான் தங்கச்சி மாதிரி.
இருபது ரூபா துணி வந்துட்டு போயிரு சொல்லு.
ஆமா சாமி, நான் உன்னை பார்.
எங்க
ஏய் சி
ஏய் முன்னு கொண்டு
ஆ அப்படி
கருமாந்திரமல்ல.
எப்படின்னா அந்த குழந்தைங்கெல்லாம் பெத்த உடனே என்னமோ சத்தம் வரும்ல,
ஏ ஆமா
ஏ மறந்துடுவிட்டா கம்மிடுறா.
சரி சொல்லு சொல்லு, எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு. டேய் ஆன்ஸ் வேணுமா வேணாமா?
ஏ
சரி சொல்லு, ஏதோ ஒன்று மம்டிக்கு இருக்குமா அதே. சரி சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க. எதுல விட்டோம்?
நான் எதுல நான் விட்டேன்?
ஏய்
ஒட்டத்துல விட்டா பாத்ரூம்னா ரத்தம் வந்துடும். ஆமா
ஆ ஆனா ஓ கம்முன்னு நில்றா.
சத்த சத்த பிரசவாடு சார் அதே ஜகல கண்டாலும் இல்லைங்கிறா.
ஏ இந்த பக்கம் ஆடி கண்டாரோலி இந்த பக்கம் இல்லம்மா தேவதம்மா, அந்த சத்தையெல்லாம் எடுத்து நக்கிற ஆளு, அந்த செத்தையை நக்கிற ஆள் தான் அவரு.
ஆமா அப்படி அவர் பேர் என்ன?
செத்தை நக்கி மாறப்பா இங்க வாடா அப்படின்னு கூப்பிட்டு பார்.
என்னடி பேர் மாத்திட்டாங்களா?
நான் புதுசா வச்சுக்கிறேன்.
இந்த ட்ரெண்ட்ல மாத்திட்டாங்களா?
எப்படி சொல்லுமா பேரு?
சொல்றா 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 டேய்.
எப்படி
செத்தை நக்கி மாறப்பா என்னை நக்கு அப்படின்னு முழுசாக பேரத்தான்.
செத்தீனைக்கு மாறப்பனா? ஏய் கருமாந்திரமல்ல, இந்த பேர் வேண்டாம்.
செத்தை நக்கி மாறப்பா வந்து என்னை நக்கு அப்படின்னு கூப்பிட்டா ஓடி வந்து நக்குவான். சி ஓடி வந்து நிப்பான்.
அப்படியா?
நான் சொன்ன மாதிரி கூப்பிடு
செத்தீனைக்கு மாறப்பா எப்படி?
சத்தமா பே. செத்தை நக்கி மாறப்பா என்னை நக்குப்பா அப்படின்னு கூப்பிடு.
ஏய் இந்த பேரு நல்லா இல்லடி.
இப்ப நீ ஏதோ ஒண்ணு வச்சு கூப்பிடு போ.
சரி மத்தவங்க பையன் நானே போய் பாக்குறேன். அவன் செட் ஆக மாட்டான், நானே போய் பாக்குறேன்.
ஆமா அப்படி ஓ ஐயா,
என்னடா பண்ண எங்க அக்காவை?
ஐயா, நறுக்கு நறுக்கு.
ஐயா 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 ஐயா.
டேய் ஏண்டா ஏடா பொம்பளைங்க நிக்கிறது தெரியாது உனக்கு? வந்து ஏற.
நல்லா இருக்கிறீங்க. நல்லா ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறீங்க, அருமையா இருக்கிறீங்களே.
ஏய் என்னடா தொண்டை இப்படி பேசிட்டு?
ஐயோ ராமா, அடே நல்லா இருக்கிறீங்க.
டேய் கருமாந்தர் ஒரு சொல்ற, ஒரு பொம்பளை கண்டா ரசிக்க தெரியாது.
ஆ அருமையான சிறுவன்.
ஏய் கோயால போய் நசுக்கு.
ஆயாவது டீ துளு ரசிப்பு.
ரசிப்பு ரசிப்பு. ம்
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாம்பூச்செடி நான் கொட்டாம்பூச்செடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா,
நானா?
ஆஹா
கணவனை கைய பிடிக்கணும், உனக்கு நான் ஊறணும்.
அட அழுத்து போனவன முந்தைய மகரை பாரு, கெட்ட வாரமா பேசிட்டு இருக்கிற.
தம்பி அதுதான் பண்றியா?
ஏன் மாமா?
கல்யாணம் பண்ணலாங்கிற எண்ணம்லாம் இல்லை, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த
மாமா உம்மா கொடுக்கணும் மாமா.
அப்படி சொல்ற அப்படின்னா
ஏன் மாமா நீ வேற வம்பு வாங்குற?
என்ன கட்சிக்கு வந்து அதில் பார்த்து பழகிட்டேன்.
சரிடா, நீங்க பாட பாட்டு மிகவும் பிடித்திருக்கிறது உங்களுக்கு வருங்காலத்தில்.
அப்படி வாய்ப்புண்டு வாய்ப்புண்டு
ஏய் வாய்ப்பு இருக்குது, தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறான்.
ஏமா மோ உங்ககிட்ட நான் பல்லு
நல்லா அடிக்க கூடாது ஐயா, நல்லா இருக்கிறே.
அண்ணா
இல்லைன்னா அது
பாப்பா நல்லா இருக்கிறனே.
நல்லா இருக்கிறியா? நீ இன்னுமா இருக்கிற?
ஏன் நாளைக்கு செத்து போயிரும் வரையா?
நீ நாலு நாளைக்கு நல்லா இரு, அது கடவுள் பாத்துக்குவாங்க.
நாலாவது நாள் பார்த்துட்டு தான் இருக்கிறார். சரி வாங்க, பல்லாம் பக்கத்துல வாங்க.
அப்படியா இருந்துட்டாலும் என்ன
என்ன உங்க தங்கச்சி மோசமான நாடகத்துல இல்லடி அம்மா.
ஏய் ஏய் என்ன விட என் தங்கச்சி மோசமானவன், சரியான ஆளு,
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
டே அண்ணா வாடா அண்ணா.
சூடே வச்சிருவா.
உன் தங்கச்சி மோசமானா நான் உன்னை மாசமாக்கி விட்டுருவேன்.
ஏய் கருமாந்திரமெல்லாம் என்கிட்ட எல்லாம் தவறான வார்த்தையெல்லாம் பேசக்கூடாதடா.
என்ன ஓய் ஏ
நானும் தெய்வமும் ஒண்ணு.
அம்மா தெய்வம் ஊரை விட்டு ஓடி போயிடும். கண்ணை ஏ என்ன அதுக்கு வாடா படன்னு கூப்பிடுற?
டே அண்ணா ஒரு பாசம்தான் அண்ணா.
சரி சொல்ல சொல்ல பாப்பா.
ஆ
அப்படியா இருந்துட்டாலும்
அம்மா இருக்காதா ஐயா?
ஓ ஐயா, வாய் பேசாத எங்க தங்கச்சி கிட்ட, மோசமான.
ம் பல்லு ஐயா பல்லு இப்பதான் கட்டிட்டு வந்துக்கிறேன். பல்லு இடிக்காத.
அப்படியா அப்படியா இருந்துட்டாலும் சீராக இருக்கும் தெய்வீக சபை இச்சபையானது அந்த தேவலோகத்திலே கூடினால்
ம் இருந்துட்டாலும் சபை. ஆஹா தேவர் சபை. ஆமாம்மா தேவர் சபை.
தேவர் சபை. இந்த பூலோகத்திலே அலை கடல் போல அமுதுள்ளார்கள் அமுதர் ரசிக்க பொதுமக்கள்.
ஆ அப்படி அப்படி பெருத்த ராஜ புண்ணிய சபை.
நமக்கு எப்பேற்பட்ட சபை, ராஜ புண்ணிய சபை.
ஆமா கண்ணே.
இப்பேற்பட்ட புண்ணிய சபை முன்பதாக நான் நடத்தக்கூடிய நாடகம் தான் என்ன?
ஆஹா அருமையான நாடகம்.
என்னடா டே அண்ணா?
ஒரு ஐயா அப்பாவா?
சரிடா அப்பா.
நானா உன்னை பார்த்தேன். இந்த உடம்புக்கு அந்த உடம்பு செட் ஆகுமா?
சரி, நடத்தக்கூடிய நாடகம் தான் என்ன?
ம் அருமையான நாடகம், ஒரு சூப்பரான நாடகம், சுறுசுறுப்பான நாடகம்.
என்ன நாடகம்? அப்பேற்பட்ட நாடகம் என்ன? அடடடடா.
யாரும் யாரும் கண்ணால பார்த்துக்க முடியாது,
ஏய் என்னடா அழகு, என்னடா என்ன?
அப்படியா?
காதால கேட்க முடியாது, காதால ஆடிக்க முடியாது,
சரி சரி.
சீக்கிரம் சீக்கிரம் வாயிலே சொல்லு, வாயிலே சொல்லு, வாயிலே சொல்லு, வாயிலே சொல்லு.
வாயால பாடிருக்க முடியாது. அப்பேற்பட்ட நாடகம், அப்பேற்பட்ட நாடகம், அப்பேற்பட்ட நாடகம். தேவடியா முட்டை சொல்றது கேளு. அப்படியே சொல்லு, அப்படியே சொல்லு. நீங்க என்ன நாடகம்னு கேக்குறீங்க?
சரி சரி சொல்லுங்கண்ணா, கோபப்படாதீங்க.
என்ன நாடகம்னு கேக்குறீங்க?
பொறுமை என்பது
ம் இப்ப நாடகம் சொல்றதா வேணாவா?
ஏய்
என்ன நாடகம்னா இருட்டடி மீறி குறுகா சொரஞ்சம்பாரம்.
ஆ சி அதை எப்படி ஆடுறது?
வா நாளைக்கு ஆடி கட்டுறேன்.
வேண்டாம்.
ம் ஆ ஆ தெரிஞ்சிட்டு என்ன மயிறு கேக்குறேன்?
இருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகமோ ஆர்ப்பாட்ட ஆரவல்லி. தவறாக பேசிவிட்டேன், மன்னித்து விடுங்கள்.
உனக்கு என்னடா நாய்க்கு வர மாதிரி கோவம் வருது?
நீ சொல்றா டேய், ஆனா
இப்ப நான் நாயா?
அப்படி
ஏமாமா போய்
என்ன நாடகம் இப்போ நான் இன்னைக்கு நடத்துகிற நாடகம்னா எனக்கு கொதி அந்த அம்மா சொல்லி சொல்றா அறுத்துட்டு ஆரவல்லின்னு.
இருட்டடி வீர் குடுக்கா சுருக்கம் பாரம். அறுத்துட்டாரு வண்டியா?
அறுத்துட்டாருவலே.
ஆ
சி, நீ அது கூட மாத்த மாட்டேங்குது.
நான் அடக்க வேண்டும்,
என்ன
ஆ ஆமாம்மா
நான் அடக்க வேண்டும். ம்
நாங்கள் யார்?
அடங்க.
எனது பேர் என்ன?
என்ன வாடி சொல்ற?
வாடி சொல்றேன்.
ஏய் பேச மாட்டேன்.
ஐயோ
அம்மா சித்திர பதுமை போல அம்மா அரசிட பழக்கப்பட்ட கரகர். அடே செங்கமலம் சனி முடிச்சோட ஒதுங்கி வர மாட்டேன்.
அப்படி இப்படித்தான் போக, இப்படியே போக முடியா?
அம்மா வள பருவமுள்ள சொலப்பை இல்லை போல. அம்மா பாதே நாடே.
அது
அம்மா பத்தாரே மலர் கூடை, பத்தாரே பத்தாரே மலர் கூடை. அம்மா நடிகவில்லை என்று மாறி.
எப்படி கண்ணுங்களா?
அண்ணா
எப்படி உன் பேர் எப்படிமா?
எவ்வளவு எவ்வளவு அடக்கம் நீ. ஆனா நல்லா பேசுனா நீ இப்படியே போயிருவ.
இப்படி போனா கீழே தான் வயல்ல தான் கீழே விழணும். இப்படி தாண்டி போகணும்.
ஆமாம்மா, எமது அழகான பேரு தெரியுமா?
என்ன
எங்கள் இருவரின் பெயரை கேட்டால் தேன் போல தித்திப்பாக சுவையாக இருக்கும் எமது பேர் நாமம்.
அப்படின்னு உங்க ரெண்டு பேத்து பேர் என்ன சர்க்கரையா? ஆமா சர்க்கரை தான் இனிக்கும்.
உன்னெல்லாம் அந்த காளியாய் கோயிலுக்கு நான் வேண்டுதல் வச்சுட்டு அந்த மாரியாய் கோயிலுக்கு உனக்கு வெட்டினாதான் என்ன?
எந்த சாமியும் என்ன ஏத்துக்காதாயா?
ஏண்டாண்ணா அப்படி இல்லையண்ணா, எமது அழகான பேரு தெரியுமா?
ஏத்துக்காது. ம் ஆ
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
சிரித்த முகத்தழகு முத்து முத்து பல்லழகு,
ஆமாம்மா ஆமாம்மா.
அழகிலே தான் சிறந்த அற்புதமான மங்கை, ஆயிரம் தாதிமார்கள் அலங்கேந்து நிற்க எமது அழகான பேரோ சூனியவழி என்று அழைக்கலாம்.
ஆ சரி, நீ தான் அந்த சூனி வள்ளியா?
எஸ், ஆமா.
சரி.
ஏய் பங்காளி, இந்த மகத்தெல்லாம் பேச விடாரா, துணி தொட்டு விடா, துணி தொட்டுருவாடா.
ஆ பாரு அம்மா பாரு. அம்மா அந்த அம்மா பேரு சூனிவள்ளி, உங்க பேரு?
என்னுடைய பேரும் நடினவல்லி.
பரவாயில்ல பரவாயில்லையா.
ஆட்டிட்டே இருப்பேன் இப்படி.
ஆமா
சரி, நீ எப்பவுமே ஆடு காலி முண்டை தானே தெரியும் எனக்கு. சரி அப்படியெல்லாம்
பதர்நாட்டியம்
அம்மா அம்மா
அம்மா அப்படியெல்லாம் உங்க பேர் இருந்தாலும்
பதர்நாட்டியம்.
அப்படியே இருந்துட்டாலும்
ஏய் அம்மா வந்து
தாய் ஏமாம்மா
குழந்தைக்காரருக்கு என்ன பிரச்சனையாம்மா?
ஆடிக்கிட்டே இருக்கும் எந்த நேரமும் பதறநாட்டியம் அவனையும் பிடிச்சி ஆடுறது.
ஏய் ஏய் கம்முனு தான் கொலல.
அபிநயம் அபிநயம் பீடையா
நீ பேதி வாங்க அடிக்காத ஆள பாரு, முகரை பாரு, காட்டேரியாட்டு உட்காந்துக்கிட்டு.
ஏமாமா தேவையா?
அதானே.
ம்
சரிம்மா, நீங்க எப்படி பிறந்தீங்க?
அப்படியா இருந்தாலும் அள்ளி
ரெ- ரெண்டு பேரும் இவ்வளவு வாய் அடிக்கிறீங்களே.
எங்களுடைய தாய் தந்தை யாரு, எப்பேற்பட்டவர்கள் தெரியுமாடி?
செல்லமாக
ஊருக்கு ரேடியோவே வைக்க தேவையில்லடா.
உனக்கு தெரியுமா என்ன?
ஒண்ணும் தெரியாது, சொன்னா தானே தெரியும்.
எங்கள் பெற்றெடுத்த எங்கள் மாதா பிதா
ம். ஆ.
ஆமா,
அன்னையோர் ஆலயம், அன்னையோர் ஆலயம்.
ஆலயம் சொல்லு சொல்லு.
நான் குடியிருந்த கோயில்.
ரஜினி ரஜினி படம் எம்ஜிஆர்.
ஒன்னு எம்ஜிஆர் படம், ஒன்னு ரஜினி படம்.
என்ன வெறும் படத்து பேர சொல்ற?
அப்ப நீ என்ன சொன்னதுவே?
சரி வாடா, நான் சொல்றேன்.
சரி வா.
அம்மா, பத்து மாதம் சாசு மந்தி சாசு மந்தி.
சுத்தி போய் உட்காந்து நடி நடி.
ஆ சரி.
என்னடா சொல்ற?
தாயாரு பேரு சொல்வேன் பாட்டி பெண்ணே தோழி மாறே. பத்து மாதம் சாசு மந்தி பகுடனே பெற்ற மாதா முந்தினல்லோ தவங்கிடந்தே.
போடே.
அண்ணா தாயே
அடி அம்மா,
அம்மே
முந்தினல்லோ தவங்கிடந்தே முந்தினால் சாசு மந்தி.
என்ன பெற்றெடுத்த தெய்வம் யார் தெரியுமா?
யார் தெரியுமா? அம்மா பத்து மாதம்
மூச்சுக்காரப்பியா ஏன்டா ஆஹா,
நல்லா தண்ணி இருந்துச்சுன்னா நான் நல்லா
எப்படி மாமா பிள்ளைங்க படி போக போக கிளம்புறாங்கல்ல, என்ன நினைச்சுக்கிட்ட?
ஓய் ஆ பிங்கல் சூப்பர். என்ன? ஆமா
ம், இப்பதான் வெறும் டோர் அடிச்சு திம்பாலாட்டு இருக்குது.
ஏய் ஏண்டா என்னடா
இல்லம்மா அருமையா இருக்கிறம்மா, பொருள் உள்ள சூப்பரா இருக்கிறான். ம் ம்
மீசை பாடுற நாகேச்சாட்டா அப்படியே அவ்வளவுதான்.
யா
அப்புறம் ஆமாம்மா இருந்தாலும் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசிவிட ஆடி
ம் ஆ ஆ இதான் பள்ளம்
பாக்கிய பல்ல.
வாய்க்க பள்ளம். சரி ஐயா.
அம்மம்மா என்னை விட்டெடுத்த தெய்வங்கள் யார் தெரியுமா?
ஆ யாரி?
தந்தையாரோ காசி பிரட்டி.
காசி பிரட்டி.
ஆமா.
ஆ கோமதி வள்ளி.
தாயாரோ கோபேதகவல்லி.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
சரியாக ஏழு பெண்மணிகள் பிறந்தோம்.
அப்படியே ஏழு பேரு.
நாங்கெல்லாம் ரெட்டியார்.
ஆமா அண்ணா.
ஐயா உஜார நிலாயா பாபா ராமா ஐயா.
ஆயா ஆயாவா
சரி தங்கச்சி.
அப்படி சொல்லிட்டாண்ணா.
சரி டேயா வாடா போடனே கூப்பிடலாமா ஐயா?
அம்மம்மா சரியாக ஏழு பெண்மணிகள் பிறந்தோம்.
சரி ஏழு பேரு.
ஆமா
யார் யாரு?
எல்லாம் பொம்பளைங்களே, பெண்களாகவே.
எல்லாம் பிங்களாவா?
ஏய் பெண்கள் டி.
அண்ணா, சரியாக ஏழு ரெட்டி மாதர்கள் பிறந்தோம்.
ஆமா
எப்படி பிறந்தோம் தெரியுமா?
எப்படி பிறந்தீங்க?
அத உன்னை போலவா எங்களை வளர்த்தார்கள். தரையில தான் நடந்தா அதாவது பாதத்தில் மண்ணாகும் என்று
அப்படி
ஆமா.
தங்கத்தால் தடுத்து தரணி வழியாக விட்டு அழகு பார்த்தார்.
அடேங்க அப்பா.
வீதி வழியாக விளையாடி சென்றால் என் விரல்ல மண்ணாகும் என்று வெள்ளையால தடுத்து வீதி வழியாக விட்டு அழகு பார்த்தார் என் தாயாரும் தந்தையாரும்.
அந்த பொழப்புக்கு எதுக்கு மண்ணில் கூத்தாடிட்டு கிடக்குற நீ? அவ்வளவு பேர் பணக்கார வீட்டு பிள்ளை தானே, எதுக்கு கூத்தாட வர நீ?
என்ன பொட்டுக்கு மண்ணா?
கால் மேல கால் போட்டு வீட்டுல தூங்க தூங்க வேண்டியதானே?
அண்ணா அண்ணா, காலையில நான் உனக்கு ரொட்டி எல்லாம் வாங்கி தரேன். நான் ஐ பாவம்.
ஆமா நீ பாவம். ம் சரி ரைட்.
ம் அண்ணா டே அண்ணா, அப்படி இருந்துட்டாலும் அவளை செல்லமாக வளர்த்திருந்தாலும் ஏழு ரெட்டி மாதங்கள் பிறந்தோம்.
ஆ மாரியாத்தா சொல்லு. ஆ ஏழு பேரு.
ஆண்டு வரக்கூடிய தேசம் என்ன?
என்ன?
பாருங்க.
ஆ அப்படி
பட்டினமா பட்டினமா நல்லூர் பட்டினமா
அப்படி.
பட்டினமா பட்டினமா நல்லூர் பட்டினமா அம்மா நேரா நகர் கிழக்கு நல்லூர் பட்டினமா அந்த மாதிரி தசமது அழகான நகரம்.
ஓஹோ,
அம்மம்மா நாங்கள் எங்கே வாழ்ந்து வருகிறோம்?
எப்படி எங்கே வாழ்ந்து வரீங்க?
நேரான நேர்கிழக்கு நெல்லூர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய ஆர்ப்பாட்ட ஆரவல்லி மகாராணி
சரி
ஆமாமாடா, என்ன நினைத்தா எங்களை பற்றி?
என்றால்
சூப்பரம்மா. நீ
அர்த்தத்தலை சொற்கரிக்கு வேண்டுமாம் மணியனை மானங்கிட்ட பொடியனை சண்டாளா என்ன நினைத்துக் கொண்டாய்?
நல்லா இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டான்.
எப்படி வெடியிற வரைக்கும் தான் இருப்பாள் இருக்குதுடா. டேய்
என்னடா மறுபடிச்சு வாயா அப்படின்னு கேட்க மாட்டேன்னா அப்படின்னு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
மணி பறிச்சு வாயிலா.
ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, விசித்திரவல்லி, நடிகவல்லி, ஒய்யாரவல்லி, சூரியவல்லி, கடைசியா தசிக்கு பிறந்தார்.
சரி ஹ சூரவள்ளி வெள்ளி நொல்லி கொல்லி கொல்லி வள்ளி. அப்படியா?
ஆமா, சரியாக ஏழு பேர் வந்து இந்த செய்தி வா போகலாம்.
சரிம்மா சரிம்மா. ஏழு பேர் உங்க அக்கா நாளைக்கு தான் சொன்னாங்கல்ல, போலாம்.
அக்கா.
அங்க பாதாத நமக்கு
ஒரு ஒரே இடத்துல உட்காரு.
அடியா தங்கமான
அக்கா திருவடி படுகிடக்க.
தடுக்கு தடுக்கு
ரெண்டு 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 பேரும் தழுக்கு தழுக்குட்டா.
தடுக்கு தடுக்கு.
மூணா?
டா, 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 டா.